வணக்கம் நண்பர்களே. தாய் தந்தை குரு தெய்வங்களை வணங்கிக் கொண்டு இப்பொழுது நாம் பார்க்க போவது இந்திய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களின் ஜாதகத்தில் உள்ள சிறப்பு அம்சங்களை பார்ப்போம். திரு அப்துல் கலாம் அவர்கள் அணு விஞ்ஞானியாகவும் விண்வெளி ஆராய்ச்சி ராக்கெட் விண்வெளி ஆராய்ச்சியில் ராக்கெட் அனுப்புவதிலும் முக்கிய பங்காற்றியவர். திரு அப்துல் கலாம் அவர்கள் பிறந்தது 15/10/1931 அன்று அதிகாலை 1:50 மணிக்கு ராமேஸ்வரத்தில் பிறந்துள்ளார். லக்கணம் கடகம். லக்கணத்தில் வியாழன் உச்சம் திக்பலத்திலும் உள்ளார். மூணில் சூரியன் புதன் கேது. இதில் புதன் ஆட்சி உச்சம் மற்றும் சூரியன் நட்பு, கேது சமம் என்ற அமைப்பிலும் உள்ளார்கள். நாலில் சுக்கிரன் செவ்வாய். இதில் சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் நட்பு வீட்டிலும் உள்ளார்கள். ஐந்தில் சந்திரன் நீச்ச வீட்டில் இருந்தாலும் நவாம்சத்திலும் விருச்சிகத்தில் இருப்பதால் வர்க்கோத்தம நிலை பெற்று ஆட்சி நிலைக்கு சமமான நிலையில் உள்ளார். அவரை உச்ச வியாழன் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஆகவே சந்திரன் நீசம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, பலம் பெற்ற கிரகமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறில் சனி நட்புமல்லாத பகையுமல்லாத சமம் என்ற அமைப்பில் உள்ளார். ஒன்பதில் ராகு உச்ச வியாழன் வீட்டில் வியாழனின் ஒன்பதாம் பார்வையில் சூத்துவமாக உள்ளார். பிறந்த நட்சத்திரம் அனுசம் நாலாம் பாதம். சனி மகாதசை இருப்பு 4 வருடம் 8 மாதம் 6 நாட்கள். அடுத்து நவாம்சம். நவாம்ச லக்கணம் கும்பம். கும்பத்தில் வியாழன், மேசத்தில் கேது, ரிஷபத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன். ராசியிலும் நவாம்சத்திலும் சூரியன் கன்னியில் வர்க்கோத்தமமாக ஆட்சி பலத்தில் உள்ளார். துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன் சனி, தனுசில் சுக்கிரன். இது நவாம்ச சக்கர நிலையாகும். இப்போது ஜாதகத்தில் உள்ள சிறப்புகளை பார்ப்போம். கடகலக்கணம்.
லக்கணத்தில் 6, 9 கூடிய வியாழன் ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் 3, 12 கூடிய புதனின் நட்சத்திரத்தில் உள்ளார். லக்கணப்புள்ளி 2 நட்சத்திரம் ஆயில்யம் 3ஆம் பாதம். லக்னாதிபதி சந்திரன் லக்கணத்திற்கு 5வது திரிகோணத்தில் வர்க்கோத்தம நிலையில் ஆட்சி பலம் பெற்று உச்சம் பெற்ற வியாழனின் பார்வையில் உள்ளார். ஆக லக்கணம், லக்கணப்புள்ளி, லக்கணாதிபதி அமைந்த லக்கணப்புள்ளி அமைந்த நட்சத்திரம், லக்னாதிபதி பலமாக உள்ளார்கள், சோத்துவமாக உள்ளார்கள் என்றும் சொல்லலாம். லக்கணத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் பற்றி பார்ப்போமே ஆனால், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அனுசம் சனியினுடையது. நவாம்சத்தில் சந்திரன் சனி சேர்க்கையும் உள்ளது. லக்கணத்தில் நின்ற வியாழன் வீட்டில் சனி ராகு போன்ற கிரகங்கள் இருப்பதால் அவையும் லக்கணத்தோடு தொடர்பு கொள்கின்றன. லக்கணாதிபதி சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் கேதுவின் லக்கணாதிபதி சந்திரனின் ஹஸ்த நட்சத்திரத்தில் கேது கன்னியில் உள்ளார். ஆக லக்கணத்தோடு கேதுவும் தொடர்பு கொள்கிறார். இதில் கன்னியில் கேது அமைந்தது மிகவும் சிறப்பாகும். கேதுவுடன் சேர்ந்த புதன் சூரியன் லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்றன. புதனும் சூரியனும் லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்றன. கேதுவின் தொடர்பால் லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்றன. சில நேரங்களில் நேரடியாக கிரகங்கள் தொடர்பு கொள்ளும், சில நேரங்களில் மறைமுகமாக தொடர்பு கொள்ளும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். புகழ்பெற்றவர்களுடைய ஜாதகத்தில் சனியும் வியாழனும் ஒருவருக்கொருவர் மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்கள். அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் வியாழன் கடகத்திலும் சனி தனுசிலும் ஒருவருக்கொருவர் மறைந்து உள்ளார்கள். இவர் அணு விஞ்ஞானியாகவும் விண்வெளி ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டு விண்வெளி கப்பல் என்று அழைக்கப்படும் ராக்கெட்டை புதிய கண்டுபிடிப்புகளுடன் வடிவமைத்து விண்வெளியில் ஏவினார். ஆகாய கிரகங்களான சனி ராகு கேதுக்கள் லக்கணத்தோடு தொடர்பு கொள்வதும், கன்னியில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று கேதுவுடனும் சூரியனுடனும் இருப்பதால் இவரை விஞ்ஞானியாக ஆக்கியது.
இதில் இந்த ஜாதகத்தில் புதன் சூரியனுடன் 3 டிகிரியுள் இணைவில் இருந்தாலும் புதனுக்கு அஸ்தக தோஷம் கிடையாது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு புதனும் கன்னியும் கூடவே ஆராய்ச்சி கிரகமான கேதுவும் வலுப்பெற வேண்டும். இந்த அமைப்பு ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஜாதகத்தில் உள்ளது. ஆகாய கிரகங்களான சனி ராகுகேதுக்கள் தொடர்பால் இவர் விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அதற்கான புதிய வகை செயற்கைக்கோள்களையும் கண்டுபிடித்தார். தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தார். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் விஞ்ஞானியானது எப்படி என்பது பார்த்துவிட்டோம். அடுத்ததாக அவர் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றியதை, இந்தியாவின் உயர்ந்த பதவியான குடியரசுத் தலைவர் பதவியில் அமர்ந்தது எப்படி என்பதை பார்ப்போம். 10 கூடிய செவ்வாய், அதாவது பட்டம் பதவியை குறிக்கக்கூடிய 10 கூடிய அதிபதி செவ்வாய் உச்ச வியாழனின் நட்சத்திரமான விசாகம் 2ஆம் பாதத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதாலும், சுக்கிரன் ஒரு பிரமாண்டத்தை கொடுக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரமான சுவாதியில் இருப்பதும், அந்த ராகு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் உச்ச வியாழனுடைய பார்வையில் இருப்பதாலும், செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். 1 + 1 2 சந்திரனுடைய எண். இவருக்கு லக்னாதிபதி சந்திரன் என்பதையும் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லிக் கொடுத்தல், அதாவது ஆசிரியராக பணியாற்றுவது வியாழனின் காரகத்துவமாகும். வியாழன் எந்த அளவிற்கு ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கிறதோ அந்த அளவை கொண்டுதான் ஒருவர் ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரா அல்லது கல்லூரி பல்கலைக்கழக ஆசிரியரா என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஜாதகத்தில் வியாழன் உச்சபலத்துடன் திக்பலத்திலும் இருப்பதால் அவர் பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றினார்.
அதுபோக அமைச்சர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவராகவும் பதவி வகித்துள்ளார். ஆலோசனை வழங்குதலும் வியாழனுடைய காரகத்துவம்தான். ராகு திசை சுய புத்தி முடிய குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்தார். அதன்பின் பதவி விலகினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சனி ராகு கேதுக்கள் தனது சுய புத்தியில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாமல் முந்தைய தசையின் பலன்களையே கொடுக்கும் என்பதை அறிய முடிகிறது. எனது ஜோதிட குருமார்கள் சொன்னது ஒத்துப்போகிறது என்றும் தெரிகிறது. என்றுமே புகழ் மங்காத திரு அப்துல் கலாம் அவர்கள் 27/7/2015 அன்று பொது நிகழ்ச்சிகள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மாரடைப்பில் காலமானார். அவருக்கு அப்போது ராகு திசை சுக்கிர புத்தி, ராகு 7 8 கூடிய சனியின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து தசை நடக்கும்போது சனி இயக்கம் ஏற்பட்டு சனி மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் அவருக்கு மரணம் ஏற்பட்டது. ராகுவிற்கு எட்டாம் இடத்தில் உள்ள சுக்கிர புத்தியில் மரணம் நிகழ்ந்துள்ளது. இதில் சனி நின்ற நட்சத்திர சாரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திர சாரமாகும். சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருப்பதால் இருதய கோளாறு, அதாவது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டது என்று தெரிய வருகிறது. ஆக எட்டுக்கூடியவன் என்ற நட்சத்திர அதிபதி எந்த பாகவத்தில் இருக்கிறாரோ அந்த பாகவத்தில் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மாரகத்தை தருகின்றன என்பதையும் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த ஜாதகத்தில் மட்டும் வைத்து நான் சொல்லவில்லை, நிறைய நிறைய ஜாதகங்களை பார்த்து ஆய்வு செய்த பின்னரே சொல்கிறேன். குறித்து வைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.